மறந்து விடாதீர்கள் உழவர் பெருங்குடி மக்களே. உழவனே உலகு, உழவனே கடவுள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, மறந்து விடாதீர்கள். உழவன் இல்லை என்றால் உலகமே இல்லை. எறும்பு முதல் யானை வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளுக்கு படி அளக்கக்கூடிய பரமகர்த்தா விவசாயி. அவன் இல்லை என்றால் உலகமே இயங்காது. உறவுகளே, மறந்து விடாதீர்கள். வரும் சனிக்கிழமை மாலை நாலு மணி அளவில்.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, திருவண்ணாமலையில் நடைபெறுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற விவசாயிகள் மாநாடு எப்படி நடக்கிறது, அந்த மாநாட்டு பந்தல் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பார்வையிடுவதற்காக வந்தோம். இங்கே நாங்கள் எதிர்பாராத விதமாக தனி ஒரு மனிதனாக ஒரு விவசாயி தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் விவசாயிகளுக்கு அந்த மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்து அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அந்த இருசக்கர வாகனத்தை பார்த்து
சமூக நீதி போராளி ச ராமதாஸ் ஐயா உரையாற்றுகிறார். அன்புமணி ஐயா உரையாற்றுகிறார். மாபெரும் மாநாட்டில் கலந்து கொண்டு மக்கள் காவலர், மனிதநேய பற்றாளர், சமூக நீதி போராளி, பாட்டாளிகளின் கூட்டாளி, விவசாயிகளின் விடிவெள்ளி மருத்துவர் ஐயா உரையாற்றுகிறார். மருத்துவர் சின்னையா உரையாற்றுகிறார். அது சமயம் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்து தரும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மறந்து விடாதீர்கள் விவசாய பெருங்குடி மக்களை, மறந்து இருந்து விடாதீர்கள். வருகின்ற சனிக்கிழமை மாலை நாலு மணி அளவில் மாநாட்டில் கலந்து கொண்டு மக்கள் காவலர் சிறப்புரையாற்றுகிறார். விவசாயிகளின் விடிவெள்ளி பேசுகிறார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் சின்னையா அன்புமணி கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். அது சமயம் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பித்து தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.